கை கால் இடுப்பு முதுகுலாம் ரொம்ப வலி இருக்குது. அதனால என்ன பண்ண போகிறேன், நான் கொஞ்சம் இந்த பிரண்டையை தோல் சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் மிளகா அதெல்லாம் வச்சு அரைச்சி நான் காமிக்க போகிறேன். இது பொடியாக கூட பண்ணலாம். பொடினா கொஞ்சம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சா தான் நல்லாயிருக்கு. இல்லைன்னா ஒரு மாதிரி பூஞ்சைக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அதே தொகையல்னா நம்ம கொஞ்சம் ரொம்ப நான் எடுக்கல, அதுக்கு தான் கொஞ்சமாக அரைச்சிட்டு அந்த மாடில் வச்சுருக்கோம். நம்ம உடனே அரைச்சி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? உடம்பு கை கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலிலாம் இருந்ததுன்னா பிரண்டை, இது பிரண்டையை நல்லா நல்லெண்ணெயில் விட்டு வதக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி எள், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா காரத்துக்கு, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி உப்பும் ஆட் பண்ணோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிடலாம். நம்ம பிரண்டை துவையல் கொஞ்சம் புளி வச்சு அரைச்சிட்டேன். ஏன் பொடியிலேருந்து துவையலாக மாற்றிட்டேன்னா தோசை மாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு சரி சட்னியாகவே பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை துவையலாகவே பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இது மேலே கொஞ்சம் காஞ்ச மிளகா கடுகு தாளிச்சு கொட்டிக்கோங்க.